அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்கள் உள்ளிருக்கும் ஆன்மாவாகிய ஆண்டவனை நான் வணங்குகிறேன். ஒரு அன்பர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். குருஜி, இறந்தவரை பற்றிய நினைப்பிலிருந்து என்னால் வெளிவர முடியவே இல்லை. அவருடைய நினைப்பானது என்னை வாட்டி வதைக்கிறது. நான் என்ன செய்வது புரியவே இல்லை. பெரிய குழப்பத்தில் இருக்கிறேன், மனவேதனையில் இருக்கிறேன். இதை எப்படி சமாளிப்பது என்று எனக்கு தெரியவில்லை. ஒரு வழி கூறுங்களேன் என்று ஒருவர் கேள்வி கேட்டிருக்கிறார். முதல்ல நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கிறது. உங்களுடைய மனத்தினுடைய இயல்பை, மனத்தினுடைய தன்மைகளை, மனத்தினுடைய செயல்பாடுகளை நீங்க சரியா தெரிஞ்சுக்கினா இதிலிருந்து விடுபட முடியும். உங்க மனசையே நீங்க தெரிஞ்சுக்கலையே, உங்க மனம் எப்படி செயல்படுது, அது எந்த மாதிரியான குணங்களை கொண்டது, அது நம்ம எப்படி வாழ வைக்கிறது, வாட்டி வதைக்கிறது, எதுவும் இல்லாத சின்ன விஷயத்துக்கெல்லாம் நம்மளை பெருசா குழப்புறது, இதெல்லாம் யாரு? உங்களுடைய மனம்தான். மனமானது என்ன செய்யுதுன்னா, நீங்கள் எதை தருகிறீர்களோ அதை பன்மடங்காக மாற்றி விடுகிற குணம் அதற்கு உண்டு. உங்க மனசுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுகின்ற நிகழ்வுகள், பிரிவால் வருகின்ற நிகழ்வுகள், உடம்புக்கு ஒரு பெரிய நோய் வந்துடுச்சு, நம்ம எதிர்பார்க்காத ஒரு நோய், அந்த நோய் வந்ததை நம்ம மனசு என்ன ஆகுது, பெரிய அளவில் பாதிக்கப்படுகிறது. அப்ப உங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பல நிகழ்ச்சிகள் உங்க மனசை பாதிக்க செய்யுது. அப்போ எந்த நிகழ்வு நடந்ததோ அந்த நிகழ்வையை நீங்கள் மறுபடியும் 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 நினைத்து நினைத்து பார்க்க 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 அது என்ன ஆகுதுன்னா அதனுடைய பாதிப்புகள் பெரிய அளவுல வந்து கொண்டே இருக்கிறது. உங்க ஆழ்மனம் என்ன பண்ணுதுன்னா, நீங்கள் எதை தருகிறீர்களோ அதை பிரபஞ்சத்தில் வெளியே போய் மேலும் பல விஷயங்களை அது சேர்த்து எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட தருது. நம்மால ஒரு சில பிரிவையே தாங்க முடியல, கவலையா இருக்கிறான் ஒருத்தன். இப்ப மனசுக்கு என்னத்தை கொடுத்துட்டான்? கவலையை கொடுத்துட்டான். மனசுக்கு தீனி கவலை.
இந்த மனசு என்ன பண்ணுது, வெளியே பிரபஞ்சத்துல போய் பல்வேறு கவலைகளை எடுத்துன்னு வந்து மறுபடியும் சேர்க்குது. ஒரு கவலையே நம்மால தாங்க முடியல, இது வெளியே போய் இன்னும் பல்வேறு கவலைகளை எடுத்துன்னு வருது. அது எப்படின்னா, அந்த மனசு குட்டி போடுது. ஐயோ அவர் இல்லையே, நம்மளை விட்டு போயிட்டாரே, அவருக்கு அப்பால நம்மளை யார் காப்பாத்துவாங்க, அடுத்த கவலை. நம்ம பிள்ளைகளை யார் படிக்க வைப்பாங்க, அடுத்த கவலை. அவர் வச்சுட்டு போன கடனை எப்படி தீர்க்கிறது, அடுத்த கவலை. இப்ப அவரை சம்பந்தப்படுத்தியே என்ன ஆகுதுன்னா, அவர் பிரிந்ததை நினைத்து 100 கவலைகள் உங்களுக்கு வந்து சேர்ந்துடுது. ஒரு கவலை தான், அவர் பிரிஞ்சிட்டாரு. ஆனா உங்க மனம் மேல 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 கற்பனைக்கு ஓடுது. அவர் இல்லாத நான் எப்படி வாழ்வேன், அவர் தானே எல்லாமே நமக்கு, எனக்கு வீட்டு கஷ்டம் எதுன்னே தெரியாதே, எல்லாம் அவர் தானே பார்த்துக்கினாரு, நான் எது ஆசைப்பட்டாலும் வாங்கி கொடுத்தாரு, இப்ப நான் யார்கிட்ட போய் கேட்பேன், யார்கிட்ட போய் நிற்பேன், என்னுடைய பிள்ளைங்க என்னன்னா, இதுல இருந்து விடுபடுவதற்கு நீங்கள் இறைவன் மீது பாரத்தை போட்டு இறைவனை வணங்கி வந்தால் உங்களுடைய கவலைகள் ஓரளவுக்கு குறைய ஆரம்பிக்கும். இது ஒரு வழி, வேற வழி கிடையாது. இறைவன் தான் எல்லாத்தையும் செய்யறான். அவன் தான் நம்மளோட சேர்த்து வச்சான், அவன் தான் மறுபடியும் பிரிச்சுன்னு போயிட்டான். இதுல ஏதோ ஒரு காரண காரியம் இருக்கு. அவன் நம்மவரை இறக்க வைத்து அழைத்து சென்றதற்கு ஒரு காரண காரியங்கள் இருக்கலாம், வேற வழி கிடையாது. இப்ப அடுத்த நிலை என்ன, அவர் இல்லைன்னா எப்படி வாழறது, அதை பத்தி யோசனை சிந்தனை இருக்கணுமே தவிர அவர் இல்லைன்னா வாழவே முடியாது என்ற நிலைக்கு போகக்கூடாது. மனதை பக்குவப்படுத்தி மனதை கண்டதை நினைக்க செய்ய விடாமல் மனதை ஒருநிலைப்படுத்தி மனதை அமைதிப்படுத்த ஆரம்பித்தால் ஒழிய அந்த நினைப்புகளிலிருந்து உங்களால் வெளிவர முடியாது. எதையும் எதிர்கொள்ள வேண்டும், எதையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற மன தெளிவு, மன வலிமை, மன பக்குவம் வந்தால்தான் இந்த பிரிவிலிருந்து நினைப்பிலிருந்து உங்களால் விடுபட முடியும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.